வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வடசின்னாரிபாளையம் கிராமம் பெரியார் நகர், கல்லாங்காட்டுபுதூர், வீரணம்பாளையம் பகுதியில் வசிக்கும் அருந்ததியர் மக்கள் ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவைத் தலைவர் ஆசு பவுத்தன் அவர்கள் தலைமையில் தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் புகார் மனு அளித்தனர். மனுவில் இவர்கள் அனைவருக்கும் கடந்த மார்ச் 22, 1994 அன்று ஈரோடு நீலச்சீர்திருத்த உதவி ஆணையர் அவர்கள் உத்தரவுப்படி காங்கேயம் வட்டம் வடசின்னாரிபாளையம் கிராமம் பகுதியில் நிலம் ஒப்படை ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டன. இதில் 21 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். ஆனால் அந்நிலத்தில் எங்களால் இன்னும் விவசாயம் செய்ய முடியவில்லை என அம்மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த 1994 முதல் 2024 வரை 30 ஆண்டுகள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை மீட்கக் கோரி பல மாவட்ட ஆட்சியர்கள், சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களுக்கு மனுக்கள் தரப்பட்டும் தற்பொழுது வரை எங்களுக்கு விவசாயம் செய்ய நிலத்தை அடையாளம் காட்டாமல் காலதாமதம் செய்து வருகிறார்கள். எனவே போர்க்கால அடிப்படையில் எங்களுக்கு பட்டா நகல் வழங்கி விவசாயம் செய்ய அனைத்து சட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு உதவும்படி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டனர்.
மற்றும் கல்லாங்காட்டு புதூர் பகுதியைச் சேர்ந்த 51 பயனாளிகளுக்கு 1994 ஈரோடு நிலச்சீர்திருத்த ஆணையர் அவர்கள் 51 ஏக்கரா நிலம் வழங்கப்பட்டு விவசாய பயன்பாட்டிற்காக உபரி நிலம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் இம்மக்களுக்கு 30 ஆண்டுகளாகியும் பல மாவட்ட ஆட்சியர்கள், RDO மற்றும் வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் என பல சம்மந்தப்பட்ட அலுவலர்களுக்கு 30 ஆண்டு காலமாக பல மனுக்கள் கொடுத்து பல போராட்டங்கள் நடத்தியும் தற்பொழுது வரை தலா ஒரு ஏக்கர் நிலத்தை எடுத்து விவசாயம் செய்வதற்கு இந்த பட்டியலின மக்களுக்கு ஒப்படைக்கவில்லை. இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை. சட்டத்தின் அடிப்படையில் நிலம் விவசாயம் செய்வதற்கு வழங்கப்படுவது என்பது சட்டத்தின் அடிப்படையில் உண்டான உரிமை. அந்த உரிமையை இந்த மாவட்டத்தினுடைய அதிகாரிகள், மாவட்ட அதிகாரிகள், ஒன்றிய அளவிலான தாலுகா அளவிலான அதிகாரிகள் செய்து கொடுக்கவில்லை. இந்த சூழலில் இன்றைக்கு ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை, அம்பேத்கர் மக்கள் இயக்கம் போன்ற இயக்கங்களுடைய நிர்வாகிகளோடு, பாதிக்கப்பட்ட பயனாளிகளோடு தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் உடனடியாக தாமதமின்றி இந்த மக்களுக்கு 51 பேருக்கு உடனடியாக எஃப்பட்டா வழங்கி விவசாயம் செய்வதற்கு அனைத்து விதமான சட்ட நடவடிக்கைகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என இன்றைக்கு மனு கொடுக்க வந்துள்ளோம். உடனடியாக வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் 30 வருடமாக இந்த மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு அநீதி இழக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தொடர் ஜனநாயக வழியான போராட்டத்தை இங்கே தாராபுரத்தில் தொடங்கி சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் வரை போராடி இந்த மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பௌத்தன், ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவையினுடைய நிறுவன தலைவர்.